ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலையும் டென்த் சயின்ஸ் தாவரங்களின் கடத்தல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் அந்த பாடத்தோடைய கண்டினியூஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பதினாறாவது கொஸ்டின், இரத்த நுண்ணாளங்கள் என்பவை டேஷ்னு கேட்டிருக்காங்க. ஸோ இரத்த நுண்ணாளங்கள் என்பவை என்னதுன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள தந்துகிகள். ஸோ தேர்ட் ஆப்ஷனில் உள்ள தந்துகிகள் தான் இரத்த நுண்ணாளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரத்த நுண்ணாளங்கள்னால் வேற ஒன்றும் கிடையாது, தந்துகிகள் இருக்குல்ல, அதை தான் இரத்த நுண்ணாளங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரத்தத்தை கடத்தக்கூடிய குழாய்கள் இருக்குல்ல, ஸோ ரத்தத்தை வந்து நம்ம மனித உடம்புல பார்த்திங்கன்னா கடத்தக்கூடிய, ஸோ பொதுவாகவே ரத்தத்தை கடத்தக்கூடிய குழாய்கள் அதை வந்து ரத்த நாளங்கள்னு சொல்கிறாங்க. அது வந்து மொத்தம் மூணு இருக்குது. என்னதான் பார்த்தீங்கன்னா தமனிகள், சிரைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரத்த நுண்ணாளங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தந்துகிகள். இந்த மூணும் ரத்தத்தை வந்து கடத்தக்கூடிய ஒரு குழாய்கள் தான். பன்னெண்டாவது கொஸ்டின், ரத்தத்தை உடல் உறுப்புகளிலிருந்து இதயத்திற்கு கொண்டு வருபவை என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரத்தம் இருக்குல்ல, ரத்தத்தை உடம்புல உள்ள எல்லா உறுப்புகள்ல இருந்து இதயத்திற்கு கொண்டு வருபவை எவைன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள சிரைகள். ஸோ ரத்தத்தை உடல் உறுப்புகளிலிருந்து இதயத்திற்கு கொண்டு வருபவை பார்த்தீங்கன்னா சிரைகள். உடம்புல எல்லா பாகத்துலேயும் உள்ள ரத்தத்தை ஒரு சின்ன உறுப்பு இதயம் இருக்கலாம், அங்கே வந்து சிறைப்படுத்தி வைக்குது, அதுதான் சிரைகள். ஸோ எப்படி நினச்சிக்கலாம்னா உடம்புல உள்ள எல்லா பாகங்களில் உள்ள ரத்தத்தை ஒரு சின்ன உறுப்பான இதயத்தில் வந்து சிறைப்படுத்தி வைக்குது, அப்போ அதுதான் சிரைகள். சிரைகள் வந்து உடல் உறுப்புகளில் இருந்து ரத்தத்தை இதயத்திற்கு வந்து கொண்டு வருது. ஸோ அதுதான் சிரைகள். ஸோ இப்படி வரக்கூடிய ரத்தம் இருக்குல்ல, அது வந்து எப்படின்னு சொல்லுவாங்கன்னா கெட்ட ரத்தம்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன ரத்தம்னா கெட்ட ரத்தம். அப்போ உடம்புல உள்ள எல்லா பாகங்கள்லேயும் இருந்து சிரைகள் மூலமாக இதயத்திற்கு வரக்கூடிய ரத்தம் பார்த்தீங்கன்னா கெட்ட ரத்தம். கெட்ட ரத்தம்னா ஆக்சிஜன் இல்லாத ரத்தம்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ஒரு சிரை பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு நல்ல ரத்தத்தை கொண்டு வரும். ஸோ ஒரே ஒரு இதே ஒரே ஒரு சிரை பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு நல்ல ரத்தத்தை கொண்டு வரும். ஸோ பொதுவாகவே சிரை பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு கெட்ட ரத்தத்தை தான் கொண்டு வரும், ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை. ஆனால் ஒரே ஒரு சிரை பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு நல்ல ரத்தத்தை கொண்டு வரும். அது எங்கேருந்து கொண்டு வரும் பார்த்தீங்கன்னா நுரையீரல்ல இருந்து இதயத்திற்கு நல்ல ரத்தத்தை கொண்டு வரும். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் சிரை. ஸோ நுரையீரல் சிறை தான் இதயத்திற்கு நல்ல ரத்தத்தை கொண்டு வருது. மற்ற எல்லாமே கெட்ட ரத்தத்தை தான் கொண்டு வரும். ஒரு விதி விலக்காக நுரையீரல் சிறை பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருகிறது.
பதிமூணாம் கொஸ்டின், ரத்தத்தை இதயத்திலிருந்து உடல் உறுப்புகளுக்கு கொண்டு செல்பவை எவை? ஸோ இப்போ சிறை பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு கெட்ட ரத்தத்தை கொண்டு வந்துட்டா அது வந்து நல்ல ரத்தமாக சுத்திகரிக்கப்பட்டு அந்த நல்ல ரத்தம் இதயத்திலே இருந்து உடல் உறுப்புகள் எல்லா உடல் உறுப்புகளுக்கும் தமனிகள் மூலமாக கொண்டு செல்லப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வந்துச்சுன்னா அது வந்து சிரைகள். அதுவே ரத்தத்தை இதயத்திலே இருந்து மற்ற எல்லா பாகங்களுக்கும் கொண்டு போச்சுன்னா அதுக்கு பேர் வந்து தமனிகள். இப்படி கொண்டு போகக்கூடிய ரத்தம் எப்படி இருக்கும்? நல்ல ரத்தமாக இருக்கும், ஆக்சிஜன் மிகுந்த ரத்தமாக இருக்கும். ஸோ எல்லா தமனிகளுமே இதயத்திலே இருந்து நல்ல ரத்தத்தை உடல் உறுப்புகளுக்கு வந்து எடுத்துட்டு போகுது. ஸோ அதே டைமில் ஒரே ஒரு தமனி மட்டும் என்ன பண்ணும்னா கெட்ட ரத்தத்தை எடுத்துட்டு போகும். அது என்ன தமனி? ஸோ நுரையீரல் சிறை பார்த்தோமா, அதே மாதிரி நுரையீரல் தமனி இது மட்டும் விதிவிலக்கா டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேலையை வந்து செஞ்சிட்ருக்கு. அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் தமனி மட்டும் கெட்ட ரத்தத்தை கொண்டுட்டு போகுது. எங்கே கொண்டு போகும்? நுரையீரலுக்கு கொண்டு போகும். அங்கே போய் நல்ல ரத்தமாக சுத்திகரிக்கப்பட்டு நுரையீரல் சிரை மூலமாக மறுபடியும் இதயத்துக்கு வந்துடுது. ஸோ இப்படி இந்த ரெண்டு மட்டும் தனியாக ஒரு வேலையை வந்து செய்யுது. ஸோ கேட்டால் வந்து கண்டிப்பாக கரெக்டாக போட்டுடணும். இப்போ தமனிகள்லாம் நல்ல ரத்தத்தை கொண்டு போகும், அதே டைமில் நுரையீரல் தமனி வந்து கெட்ட ரத்தத்தை கொண்டு போகுது. ஸோ சிரைகள்னால் கெட்ட ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருது. விதி விலக்காக நுரையீரல் சிறை பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருது. ஸோ நுரையீரல் தமனி மற்றும் நுரையீரல் சிரை இந்த ரெண்டு மட்டும் பொதுவாக தமனிகளும் சிரைகளும் பண்ணக்கூடிய வேலைக்கு ஆப்போசிட்டாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு வேலையை பண்ணுது. பதினாலாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் தவறானதை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ நாலு ஆப்ஷனில் ஏதோ ஒன்று வந்து தப்பாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து என்னதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தமனிகள் வழங்கும் குழாய்கள் என அழைக்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ தமனிகள்னால் என்னது? ரத்தத்தை வந்து இதயத்திலேருந்து மற்ற எல்லா பாகங்களுக்கும் வழங்குது. அப்போ தமனிகள் வந்து வழங்கும் குழாய்கள் என அழைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து கரெக்டு தான். ஸோ தமனிகள் வந்து வழங்கும் குழாய்கள். அதே டைமில் சிரைகளை என்ன சொல்லுவாங்க? ஸோ தமனிகள் வந்து வழங்கும் குழாய்கள், அப்போ சிரைகள் என்னது? பெறக்கூடிய குழாய்கள்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கரெக்டு. ரெண்டாவது பாருங்க, தமனியில் அதிக அழுத்தத்துடன் கூடிய இரத்த ஓட்டம் நடைபெறும் கொடுத்துருக்காங்களா? ஸோ தமனியில் பார்த்தீங்கன்னா அதிக அழுத்தத்துடன் கூடிய இரத்த ஓட்டம் நடைபெறும், இதுவும் கரெக்டு தான். ஸோ தமனிகள் சிறை இருக்குல்ல, தமனினா இதயத்திலேருந்து மற்ற பாகங்களுக்கு ரத்தத்தை கொண்டு போகும். அதுவே சிரைகள்னா மற்ற பாகங்கள்ல இருந்து இதயத்திற்கு ரத்தத்தை கொண்டு வரும். இப்போ நம்ம மனித உடம்புல பார்த்தீங்கன்னா பொதுவாக உயிரினத்துடைய உடம்புல விலங்குகள் உடம்பு இருக்கலாம், அதில் பார்த்தீங்கன்னா தமனி வந்து ஆழமான இடத்துல காணப்படும். ஸோ தமனி வந்து ஆழமான இடத்துல காணப்படும். அதுவே சிரைகள் பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக காணப்படும். ஸோ தமனி வந்து ஆழமான இடத்துல காணப்படுறதுனால அதில் ஓடக்கூடிய ரத்தம் வந்து அதிக அழுத்தத்துடன் ஓடும். ஸோ அதே டைமில் ஆழமான இடத்துல இருக்கிறதுனால அதிக அழுத்தத்தோட ரத்தம் வந்து ஓடிட்டு இருக்கா, அதனால அந்த தமனியின் சுவர் இருக்குல்ல, அது வந்து அதிக அழுத்தத்துடன் ரத்தம் வந்து ஓடுறதுனால அந்த சுவர் வந்து அதை தாங்கக்கூடிய அளவில் வலிமையான சுவரை வந்து கொண்டிருக்கும். அதே டைமில் எலாஸ்டிக் டைப் மீச்சுத்தன்மை இருக்கலாம், மீளும் தன்மை உடையதாகவும் இருக்கும். அப்போ தமனி பார்த்தீங்கன்னா உடம்புல ஆழ் பகுதியில் இருக்கும், அதனால் அதிக அழுத்தத்துடன் கூடிய ரத்த ஓட்டம் வந்து அங்கே ஓடிட்டு இருக்கும். ஸோ அந்த ரத்த ஓட்டம் வந்து அதிக அழுத்தத்துடன் இருக்கிறதுனால அந்த தமனியின் சுவர் வந்து ரொம்பவே வலிமையாக இருக்கும். அதே டைமில் மீளும் தன்மை உடையதாக இருக்கும். ஸோ இதுதான் தமனி. ஸோ இதுவே சிரைகள்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். சிரைகள்லாம் பெறக்கூடிய குழாய்கள் உடம்புல மேல் பகுதியில் காணப்படும். ரத்த அழுத்தம் வந்து இந்த ரத்த ஓட்டம் இருக்குல்ல, அது வந்து குறைவான அழுத்தத்துடன் காணப்படும். ஸோ அதோடைய சுவர்கள் பார்த்திங்கன்னா வலிமை குறைந்த சுவராக இருக்கும், மீச்சுத்தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ தமனிகள் சிரைகள் ரெண்டுமே அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ அப்போ வரிசையாக பார்த்துடலாமா? ரெண்டாவது வந்து கரெக்டு தானே. தமனியில் அதிக அழுத்தத்துடன் கூடிய ரத்த ஓட்டம் நடைபெறும், அது கரெக்ட் தான். ஸோ மூணாவது பாருங்க, சிரைகள் உடலின் ஆழ்பகுதியில் அமைந்துள்ளன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ யாருக்குமே சொல்லிட்டேன், சிரைகள் வந்து உடலின் மேல் பகுதியில் தான் அமைந்திருக்கும். அப்போ அதுதான் நமக்கு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் நமக்கு சரியான விடை. ஸோ சிரைகள் வந்து உடலின் மேல் பகுதியில் இருக்கும், அதே பார்த்தீங்கன்னா தமனிகள் வந்து உடலின் ஆழ் பகுதியில் அமைஞ்சிருக்கும். ஃபோர்த்து பாருங்க, அதுவும் கரெக்டு தான். சிரைகளின் சுவரை விட தமனிகளின் சுவர் வந்து வலிமையாக இருக்கும். ஸோ அதுவும் கரெக்டு தான். தமனியின் சுவர் பார்த்தீங்கன்னா சிரைகளை விட வலிமையாக இருக்கும். ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. பதினஞ்சாவது கொஸ்டின், நவீன உடற்செயலியலின் தந்தை யார்? ஸோ நவீன உடற்செயலியலின் தந்தை வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ரொம்பவே ஈஸியான கொஸ்டின் தான். ஆன்சர் யார்? ஃபோர்த் ஆப்ஷனில் உள்ள வில்லியம் ஹார்வி. அவர் தான் நவீன உடற்செயலியலின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இவர் தான் மூடிய இரத்த ஓட்ட மண்டலத்தினை கண்டறிந்தார். மூடிய இரத்த ஓட்ட மண்டலம் இருக்கு, அதை வந்து கண்டுபிடிச்சவர் வில்லியம் ஹார்வி தான். பதினாறாவது கொஸ்டின், ஆக்சிஜன் மிகுந்த ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருவது என்னதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ ஆன்சர் என்ன தரும்? ஆக்சிஜன் மிகுந்த ரத்தத்தை இதயத்திற்கு கொண்டு வருவது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா நுரையீரல் சிரை. ஸோ பொதுவாக சிறைனா ஆக்சிஜன் இல்லாத ரத்தத்தை, அதாவது கெட்ட ரத்தத்தை உடல் பாகங்கள்ல இருந்து இதயத்திற்கு கொண்டு வரும். அதே டைமில் நுரையீரல் சிரை என்ன பண்ணும்னா நல்ல ரத்தம், ஆக்சிஜன் மிகுந்த ரத்தத்தை நுரையீரலில் இருந்து இதயத்திற்கு வந்து கொண்டு வரும். ஸோ அது வந்து நுரையீரல் சிரை. ஸோ ஏற்கனவே சொல்லியாச்சு, பார்த்துக்கோங்க.
பதினேழாவது கொஸ்டின், இதயத்தின் ஆரிக்கிள்கள் மற்றும் வென்ட்ரிக்கிள்கள் அறைகளை பிரிப்பது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதயத்தில் மொத்தம் நான்கு அறைகள் இருக்கா? ஸோ நம்ம மனித இதயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மனித இதயம், அதில் உள்ள கொஸ்டின் தான். மனித இதயத்தில் நான்கு அறைகள் இருக்குது. ரெண்டு ஆரிக்கிள் அல்லது ஏட்ரியம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டு வென்ட்ரிக்கிள். ஸோ இதில் ரெண்டு ஆரிக்கிள் அல்லது ஏட்ரியம், அதையும் ரெண்டு வென்ட்ரிக்கிள் இருக்குல்ல, அந்த ரெண்டையும் பிரிக்கக்கூடியதை வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடைச்சுவர். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா செப்டம்னு சொல்லுவாங்க. ஸோ மனித இதயத்தில் உள்ள நான்கு அறைகள், ரெண்டு ஆரிக்கிள் ரெண்டு வென்ட்ரிக்கிள் இருக்குல்ல, அந்த ரெண்டு ஆ ரெண்டு ஆரிக்கிளையும் ரெண்டு வென்ட்ரிக்கிளையும் தனியாக பிரிக்கக்கூடிய இடைச்சுவர் பேர் தான் செப்டம். அப்புறம் பதினெட்டாவது கொஸ்டின், பெருந்தமனி எங்கிருந்து தோன்றுகிறது? ஸோ பெருந்தமனி இருக்குல்ல, அது வந்து எங்கே இருந்து தோன்றுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பெருந்தமனி, மகா தமனின்னு சொல்லுவாங்களா, அது வந்து எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மகா தமனி அல்லது பெருந்தமனி. தமனினா என்னது யாருன்னு நமக்கு தெரியும். தமனினா நல்ல ரத்தத்தை, அதாவது ஆக்சிஜன் உள்ள ரத்தத்தை இதயத்திலே இருந்து மற்ற எல்லா உடல் உறுப்புகளுக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு இரத்த குழாய் தான் தமனி. ஸோ இருக்கிறதுலே பெருந்தமனி, அதுதான் பெரிய தமனி. இந்த பெருந்தமனி அல்லது மகாதமனி தான் இதயத்திலே இருந்து நல்ல ரத்தத்தை உடல் பாகங்களுக்கு எடுத்துட்டு போகுது. அப்படி போகக்கூடிய பெருந்தமனி எங்கே இருந்து தோன்றுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இடது வென்ட்ரிக்கிள், அங்கேருந்து தான் தோன்றுகிறது. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ பொதுவாக இதயம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு ஆரிக்கிள் ரெண்டு வென்ட்ரிக்கிள் இருக்குமா? அதில் பார்த்தீங்கன்னா இதயத்தில் இடது பக்கம் தான் நல்ல விஷயம் நடக்கும். ஸோ இதயத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க, இதயத்தில் இடது பக்கம் வந்து நல்ல விஷயம் நடக்கும், வலது பக்கத்தில் கெட்ட விஷயம் நடக்கும். அப்போ இடது பக்கத்தில் என்னதெல்லாம் இருக்கும்? இடது ஆரிக்கிள், இடது வென்ட்ரிக்கிள், இந்த ரெண்டும் இடது பக்கத்தில் இருக்குமா? ஸோ இடது பக்கத்தில் நல்ல ரத்தம் இருக்கும், அதுவே வலது பக்கத்தில் கெட்ட ரத்தம் இருக்கும். ஸோ இடது பக்கத்தில் இடது ஆரிக்கிள் இடது வென்ட்ரிக்கிள் இருக்கலாம், இடது ஆரிக்கிள் மேலே இருக்கும், இடது வென்ட்ரிக்கிள் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். ஸோ கீழே உள்ளது தான் பெருசாக நல்ல தடிமனாக சுவர் கொண்ட இடது வென்ட்ரிக்கிள் இருக்கும். இடது பக்கம் தான் இதயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ரத்தம் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இடது வென்ட்ரிக்கிள் கீழே இருக்குதா, இது வந்து ஆரிக்கிள் வச்சுக்கோங்க, இது இடது வென்ட்ரிக்கிள், இதுதான் தடிமனான சுவர் கொண்ட ஒரு பெரிய பை போன்ற அமைப்பாக காணப்படும். இதில் வந்து ஃபுல்லும் நல்ல ரத்தம் இருக்கும். இதுவே வலது ஆரிக்கிள் வலது வென்ட்ரிக்கிள், இங்கே பார்த்தீங்கன்னா கெட்ட ரத்தம் இருக்கும். ஸோ தமனினா என்னது? நல்ல ரத்தத்தை இதயத்திலே இருந்து உடல் பாகங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்போ நல்ல ரத்தம் எங்கே இருக்குது? இடது வென்ட்ரிக்கிள், இங்கே தானே நல்ல நல்ல ரத்தம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து தான் உடல் உறுப்புகளுக்கு வந்து நல்ல ரத்தத்தை கொண்டுட்டு போகணும். ஸோ கொண்டுட்டு போகக்கூடியது என்னது? பெருந்தமனி. அப்போ இங்கே இருந்தால் இதில் இருந்தால் பெருந்தமனி வந்து ஸ்டார்ட் ஆகி உடம்புல உள்ள மல் மற்ற பாகங்களுக்கு ரத்தத்தை கொண்டுட்டு போகுது. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இடது வென்ட்ரிக்கிள் தான் சரியான விடை.
ஸோ இடது பக்கம் வந்து நல்ல விஷயம் நடக்கும், வலது பக்கம் கெட்ட விஷயம் நடக்கும். அப்படி சிம்பிளாக நான் வச்சுக்கோங்க. பத்தொன்பதாவது கொஸ்டின், வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிள்களுக்கிடையே அமைந்துள்ள வால்வு என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதயத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று விதமான வால்வுகள் வந்து இருக்குது. ஸோ அந்த மூன்று வால்வுகள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரிதழ் வால்வு, மூவிதழ் வால்வு, அரை சந்திர வால்வுன்னு ஒரு மூன்று வால்வுகள் இருக்குது. ஸோ அதில் வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிள் இந்த ரெண்டுக்கும் நடுவில் அமைந்துள்ள வால்வு வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மூவிதழ் வால்வுன்னு சொல்கிறாங்க. அப்போ மூவிதழ் வால்வு எங்கே இருக்குது? வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிள் இதுக்கு இடையில உள்ள வால்வு தான் மூவிதழ் வால்வு, முக்கோண வடிவத்தில் அமைஞ்சிருக்கும். ஸோ அப்போ மூவிதழ் வால்வு தான் சரியான விடை. அப்போ ஈரிதழ் வால்வு என்னதான் இருக்கும்? ஈரிதழ் வால்வுனா இடது ஆரிக்கிள்க்கும் இடது வென்ட்ரிக்கிள்க்கும் இடையில் அமைந்துள்ள வால்வு தான் ஈரிதழ் வால்வு. அதுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா மிட்ரல் வால்வுன்னு சொல்லுவாங்க. ஃபோர்த் ஆப்ஷனில் இருக்குல்ல. ஸோ ஈரிதழ் வால்வு, மிட்ரல் வால்வு ரெண்டுமே ஒன்று தான். வலது ஆரிக்கிள் மற்றும் வலது வென்ட்ரிக்கிளுக்கு இடையில் அமைந்துள்ள வால்வுனா மூவிதழ் வால்வு. அதுவே இடது ஆரிக்கிள் மற்றும் இடது வென்ட்ரிக்கிளுக்கு நடுவில் அமைந்துள்ள வால்வுன்னு பார்த்தீங்கன்னா ஈரிதழ் வால்வு அல்லது மிட்ரல் வால்வுன்னு சொல்லுவாங்க. இருபதாவது கொஸ்டின், பெருந்தமனி மற்றும் நுரையீரல் தமனிகளில் காணப்படும் வால்வு எது? ஸோ தமனி இருக்குல்ல, பெருந்தமனி, அதுக்கப்புறம் நுரையீரல் தமனி, இந்த ரெண்டுலையும் காணப்படக்கூடிய வால்வு வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா அரைச்சந்திர வால்வுன்னு சொல்லுவாங்க. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ அரைச்சந்திர வால்வு எங்கே இருக்குது? பெருந்தமனி மற்றும் நுரையீரல் தமனி இதில் காணப்படக்கூடிய வால்வு தான் அரைச்சந்திர வால்வு. ஸோ தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.